9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க. அதே முட்டிடக்கூடாது,
கால் முட்டக்கூடாது.
எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாது. ஓகே, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவர்களது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நடுவி நாட்டின் தாய் கிராமம் ஜோதிராஜ் சார்பாக MKC மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
டீம் விடுங்க போ, உள்ள விடுங்க போ. அந்த டீம்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உள்ள விடுங்க போ. வரட்டும் வரட்டும். டீம் பசங்க ஃபுல்லா எல்லாருமே வரட்டும், உள்ள விட்டுருங்க, உள்ள விட்டுருங்க.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு.
பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவர்களது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நடுவி நாட்டின் தாய் கிராமம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ஜோதிராஜ் சார்பாக MKC மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்கும் நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்தும் ஓரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மரணங்களை முத்தமிட்ட மா மன்னர்கள் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் அவர்களது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நடுவி நாட்டின் தாய் கிராமம் அத்தமேல் நாடு வல்லாளப்பட்டி ஜோதிராஜ் சார்பாக MKC மந்தை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ, இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
காலை ஏர்களா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும் நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் கட்டாணிப்பட்டி அண்ணன் சக்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். கட்டாணிப்பட்டி மண்ணில் வைந்தார் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் மண்ணின் மைந்தர் அண்ணன் சக்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூலானிப்பட்டி ராவணன் 96 மாட்டின் உரிமையாளர் அபிஷேக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 21 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை வீரர் நாயகனா,
ஒரு காளையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கர்வத்தை கண்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என ஒருத்திருந்து பார்ப்போம். ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு துறங்கி கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் காலை கிளம்புவதோடு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்று என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காட்டில் உன் மேனி அசைய,
தென்றலும் முயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் வடமாடு என்றாலே வடமாடு புகழ் பெற்ற அரிட்டாபட்டி வி காட்டுராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா, ஆனந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாழ்வோம்.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
சென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
உன் திமிலுக்கு காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வசந்த் மற்றும் ஜோதிராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. வசந்த் மற்றும் ஜோதிராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து,
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து,
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே
அவனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த காளையா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலானிப்பட்டி ராவணன் 96 மாட்டின் உரிமையாளர் அபிஷேக் சார்பாக 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா?
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிவீரத்தினுடைய ஆட்ட நாயகன் மாம்பட்டி செவனை உரிமையாளர் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எங்கள் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பேராதரவு தந்த கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அண்ணன் பேரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் அண்ணன் ஆர் குமரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதுரை கிழக்கு சூரியன் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் ஆதரவோடு அண்ணன் ஆர் குமரன் அவர்கள் வேலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் மற்றும் ஏ வல்லாளப்பட்டி பேரூர் கழக செயலாளர் அண்ணன் வாய் கார்த்திகேயன் கவுன்சிலர் அவர்கள் ஆசியோடு மிக பிரமாண்டமான முறையிலே ஏ வல்லாளப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தின் சார்பாக மற்றும் ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று வருகை புரிந்துள்ள OPS அணி செயங்கொண்ட நிலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பசுபதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மைக் பேசும்போது குறுக்கே பேசலாம் சொல்லியிருக்கேன். கீழவளவு நேதாஜி மகேஷ் சார்பாக இந்த மாட்டிற்கு 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழவளவு நேதாஜி மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையா காளையர்களா எங்க பாப்போம் போட்டினா இதுலையா போட்டி. ஜோர சீனியரை கைதட்டுங்கள் வீரர்களை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்புமிக்க வீரர்களா,
ஜோர சீனியரை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் நோக்கமிருந்து
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வசந்த் மற்றும் ஜோதிராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக கீழவளவு நேதாஜி மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு வாய்ந்த 9 தங்கங்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பமானமில்லை. வட்டமாக திணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டியடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஒத்தவீடு ஐயங்காலை காலை NFC Netaji புரட்சி படை கட்டாணிப்பட்டி சக்தியம்பலம் காலை PS squad நண்பர்கள் சின்னமாம்பட்டி செல்லத்துரை வர்சாவரது காலை அரிட்டாப்பட்டி இளமநாயகம் வீரர்கள் திருவாரூர் பட்டவர் கோவில் காலை தெற்கு தெரு அன்பரசன் வீரர்கள் மஞ்சமலை நாடு மதுரை புதுப்பட்டி ஒத்தவீடு கணிசக்தி காலை வெள்ளலூர் நாடு வல்லவர் வீரர்கள் எம்பலம்பட்டி துர்காகந்தன் காலை மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக. சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் வருவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழவளவு அன்பு நேதாஜி மகேஷ் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சக்தி முருகன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
மாட்டினோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே,
தனக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு இல்லை. மந்தை கருப்பண சுவாமி MKC மந்தை கருப்பண வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காகை வால்கோட்டை நாடு
பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வீர
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டில் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போவது ஒரு காலையோ நேருக்கு நெருங்கி விட்டன.
9 வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
யார் என்று வருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க. அதே முட்டிடக்கூடாது,
கால் முட்டக்கூடாது.
எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாது.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்கள். தாக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
யாரென்று ஒரு திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மத்தம் மேல்நாடு வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் விரும்பினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கால்முட்டு வீரர் புமிழ்கட்டு பிதானவரன் தெற்கு தெரு அன்பரசன் தெற்கு தெரு ஹரி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். பெரிய ஒக்கப்பட்டி சுரேஷ் சார்பாக 501,
ஜோர சீக்கிரியை கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சேந்தலை ஜோதியப்பா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாகை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
Last minute.
கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு மெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிறுக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் வெள்ளை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மத்தம் மேலார் வல்லாளப்பட்டி.